அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் குடும்ப கஷ்டங்கள் அத்துணையும் போக ஏகாதசி பஞ்சதீப வழிபாடு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்று செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் சொல்லப் போகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த மாதம் புரட்டாசி அமாவாசை. உங்கள் குடும்பத்தில் உங்களுடன் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் மற்றும் சககாலத்தில் வாழ்ந்து மறைந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய அதர்வண வேத ஆத்ம சாந்தி பூஜை நமது அறக்கட்டளை சார்பாக இந்த வருட புரட்டாசி அமாவாசைக்கு செய்ய போகிறோம். மேலும் தர்ப்பண சடங்குகளும் எங்கள் முறைப்படி செய்ய போகிறோம். ஒவ்வொரு வருடமும் நம்ம இதை செய்யறது வழக்கம் தான். இந்த வருட ஆத்ம சாந்தி பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், பதிவு விவரங்கள் தருவார்கள். மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆவணி பதினெட்டு புதன்கிழமை அதிகாலை இரண்டு ஒன்பதுக்கு ஏகாதசி திதி தொடங்கி நான்காம் தேதி அதிகாலை இரண்டு ஐம்பது வரை ஏகாதசி திதி இருக்கின்றது. இந்த ஏகாதசி வளர்பிறை ஏகாதசியாக இருக்கின்றது. விரதமிருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை தொடங்கி மாலை வழிபாடு செஞ்சுட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். மற்றவர்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தீபம் மட்டும் போட்டால் கூட போதுமானது. இந்த பூஜை எந்த நேரத்தில் செய்யலாம்? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள் செய்யலாம், அல்லது காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து, அல்லது காலை பத்து நாற்பத்தைந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து, அல்லது மாலை ஐந்து முப்பதிலிருந்து இரவு ஏழு முப்பதுக்குள்ள இந்த வழிபாட்டை செய்து கொள்ளலாம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்கள் உங்கள் நாட்டில் ஏகாதசியினுடைய கணக்கின்படி இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இந்த வழிபாடு செய்யறதுக்கு என்ன செய்யணும்? ஐந்து தீபங்கள் ஏற்றணும். பஞ்ச தீபங்கள், அதாவது பஞ்ச பூதங்களை குறிக்கும் விதமாக வடக்கு திசை நோக்கி ஐந்து தீபங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது தயாரிப்பான ஆனந்த ஒளி மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க, அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். இந்த செப்டம்பர் மாதத்தில் ஆனந்த ஒளி மந்திரசக்தி தீப எண்ணெய் ரெண்டு லிட்டருக்கு மெகா ஆஃபர் கொடுத்துருக்கேன். மேலும் சிவ விபூதி பிரசாதமாக வழங்கப்படும். இந்த மாதம் விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரமும் வழங்கப்படும். தீப எண்ணெய் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வாறு தீபம் ஏற்றி நீங்கள் ஏதேனும் இனிப்புகளை வைத்து நான் சொல்லும் மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யணும். உங்க வீட்டில் வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், சாலகிராமக்கல் மற்றும் பெருமாளுடைய சிலை, தாயோட சிலை, இப்படி எது இருந்தாலும் சரி, ஸ்ரீசக்கரம் இருந்தாலும் சரி, ஸ்படிக மேரு இருந்தாலும் சரி, இந்த பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் அதற்கு பன்னீர் அபிஷேகம் செய்தால் உங்கள் குடும்பத்துக்கு சகல செல்வங்களும் சேரும். இல்லாதவங்க பெருமாள் படத்துக்கு துளசி மாலை போட்டு வழிபாடு மட்டும் செய்தால் கூட போதுமானது. என்ன மந்திரம் சொல்லி பூஜை பண்ணணும்? ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என்று ஐம்பத்தி நாலு முறை சொல்லி அற்புதமான ஏகாதசி பஞ்ச தீப வழிபாடு செய்து பெருமாளின் அருளையும் தாயாரின் அருளையும் பெற்று ஆனந்தமாய் மகிழ்ச்சியாய் எந்த கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் வாழ அன்போடு அழைக்கின்றேன். பூஜை முடிஞ்சதும் வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. முடிந்தா ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு பண்ணுங்க. உங்களால் முடிந்தது ஒரு மூணு பேரோ அல்லது ஐந்து பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க, புண்ணியம் சேரும். இவ்வாறு உங்களுக்கு தேவையான தகவலை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஏகாதசி நன்னாளில் நமது தயாரிப்பான பணவசிய மந்திர மூலிகை சாம்பிராணி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை கொண்டு சாம்பிராணி தூபம் காட்டுங்க. எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் தீந்துரும். இந்த மாதம் நவராத்திரி திருவிழா தொடங்க இருக்கின்றது. இந்த வருடம் நவராத்திரிக்கு கொலு வச்சு வழிபாடு பண்ணுறவங்க, கொலு வைக்காம பூஜை மட்டும் செய்ய போகிறவங்க, கலசம் மட்டும் வைக்க போகிறவங்க, பூஜை செய்ய முடியாத சூழல் இருக்கிறவங்க என எல்லாருக்கும் அம்மாவோட அருள், அதாவது நவராத்திரி தேவியின் அருளும் நவதுர்கா தேவியின் அருளும் கிடைக்கணுங்கிறதுக்காக நவராத்திரி நவ மூலிகை தூப செட்டுன்னு பதினெட்டு மூலிகைகளை ஒன்பதாக பிரித்து பூஜை செய்து தர மந்திரத்தோட இந்த மூலிகை செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக ஒன்பது ரகசிய சூட்சமங்கள் சக்தி தேவி வழிபாடுகளை சொல்லித்தரப்போகிறேன். இந்த நவராத்திரி மூலிகை செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.